Hi friends, welcome to Dream T N Department. இந்த வீடியோவில் நம்ம டே தேர்ட்டி நைனுக்கான ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். ஸ்டடி பிளான் பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் டேயில் உங்கள்கிட்ட கேட்ட கொஷினுக்கான ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம். ப்ரீவியஸ் டேயில் உங்கள்கிட்ட என்ன கொஷின் கேட்டிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ நடைபெற போகுது, அது எத்தனையாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு கேட்டிருந்தேன். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற போகுது. அது மட்டும் இல்லாமல் அது பதினாறாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை ரெண்டாக பிரித்து எடுக்க போகிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே பார்த்தீங்கன்னா பனி பிரதேச பகுதிகளெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரிமைனிங் இருக்க பகுதிகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க போகிறாங்க. ஸோ தெரிஞ்சுக்குங்க, பதினாறாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற உள்ளது. ஓகே, இன்னைக்கான கொஸ்டினுக்கு வருவோம். கபீர் புரஸ்கர் அப்படின்னு ஒரு விருது இருக்கு. இந்த விருது எந்த துறைக்கு யாருக்கு வழங்கப்படுது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கான ஸ்டடி பிளான் பார்க்கலாம். டே தேர்ட்டி நைன் நம்ம எக்கனாமிக்ஸும் தமிழ் தான் கவர் பண்ண போறோம். எக்கனாமிக்ஸ்ல ரெண்டு டாபிக் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் இந்திய பொருளாதாரம். இந்த டாப்பிக்காக ஸ்கூல் புக்கில் எங்கே படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவன்த் ஸ்டாண்டர்டில் தான் படிக்கிற மாதிரி இருக்குது. சிக்ஸ் டு டென்த்துக்குள்ள இந்த டாபிக் ரிலேட்டடாக எந்த தகவல்களும் பெரும்பான்மையாக இல்லாதனால லெவன்த் ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா செவன்த் அண்ட் எயித் லெசன் இந்த ரெண்டு லெசன்லையுமே அதிகப்படியான தகவல்கள் இந்திய பொருளாதாரத்தை பற்றி இருக்குது. ஸோ அந்த ரெண்டு பாடத்தை கவர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பொருளியலில் பார்க்க போகிற டாபிக் வேலை வாய்ப்பு. ஸோ பொருளாதாரத்தில் இந்திய பொருளாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பு இந்த ரெண்டு டாபிக் கவர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தமிழில் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பில் இருக்க கடைசி ஐந்து இயல்களோட இலக்கணத்தை தான் நீங்கள் கவர் பண்ணணும். ஸோ எக்கனாமிக்ஸில் இந்திய பொருளாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பு இந்த ரெண்டு டாபிக் கவர் பண்ணிட்டு தமிழில் பத்தாம் வகுப்போட கடைசி ஐந்து இயல்களோட இலக்கணம் கவர் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கான ஸ்டடி பிளான் ஓவர் ஆயிரும். தென் ப்ரீவியஸ் டேக்கான ரிவிஷனுக்கு நம்ம Telegram சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டே ஃபார்ட்டியே நமக்கு பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட்டு ஃபைவ் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டே தேர்ட்டி நைனுக்கான ஸ்டடி பிளான் என்னென்னு பார்த்தோம். மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.